அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இதுதான் இஸ்லாம் பாகம் ஆறு. இந்த காணொளியில் மார்க்க கல்வியை கற்க வேண்டியதன் அவசியத்தை பற்றி காண இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதில் மக்களை பொறுத்தவரையிலை, பொதுவாக முஸ்லீம்களை பொறுத்தவரையிலையும் மனித இயல்பை பொறுத்தவரையிலையும் எல்லாம் ஒன்று தான், சரியா? அனைவரும் அவங்களுடைய குடும்பத்தார்கள் என்ன சொன்னாங்களோ, அவங்களுடைய அப்பா அம்மா என்ன செஞ்சாங்களோ, சின்ன பிள்ளையிலேருந்து எப்படி பழக்கப்பட்டார்களோ இப்படி தான் தங்களுடைய காரியங்களை அமைத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை முஸ்லீம்கள்ட்டையும். அப்படித்தான் முஸ்லீம்களும் இருக்கிறார்கள், சரியா? ஒரு கிறிஸ்தவர்கள் தன் தாய் தகப்பன்ட்ட என்னத்தை பார்த்தாங்களோ அப்படி தான் அந்த குழந்தை, ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு குழந்தையும் இஸ்லாத்தின் அடிப்படையில், இயற்கையின் அடிப்படையில் தான். ஏன்னா முஸ்லீமாகத்தான் குழந்தை பிறக்குது. அதை மாற்றுறவங்க யார்? அது எந்த குடும்பத்தில் எந்த சூழ்நிலையில் வந்து சேருதோ அதன்படி அது மாற்றப்படுது இல்லையா? ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்தால் முஸ்லீமாக வளர்க்கப்படுது, ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்தால் இந்துவாக நடத்தப்படுது, ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தால் ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தின் அடிப்படையில் அது வளர்க்கப்படுது இல்லையா? இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்தால் முஸ்லீம்களாக வளர்க்கப்படுதுன்னு சொன்னேனே, அது எப்படிப்பட்ட வளர்ப்பு? அவர்கள் எந்த மா அவங்களுடைய பெற்றோர்கள் எந்த மாதிரியான முஸ்லீம்களாக இருந்தார்களோ அந்த மாதிரி, சரியா? முஸ்லீம்னு சொன்னால் இஸ்லாம் சொல்லக்கூடியபடி வளர்க்குறாங்கன்னு நீங்கள் எடுத்துக்கக்கூடாது, சரியா? அதனால தான் மார்க்க கல்வியை கற்பதன் அவசியம் ஏற்படுகிறது. பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஏன்னா அப்படி கடமைப்பட்டவர்கள் அந்த பெற்றோர்கள் இஸ்லாத்தை அறியாமல் மூட பழக்கவங்களையும் சிறுக்கு விதத்திலையும் மூழ்கி கிடக்கக்கூடியதனால் அவர்கள் அதே விதத்தில் தான் தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்குறாங்க. அதனால் அதிகமான முஸ்லீம்கள் இஸ்லாத்தை பற்றி அறியாதவர்களாக இருக்கிறார்கள். யாரை பார்த்தாலும் நீங்கள் தொழக்கூடியவர்களாக பார்க்கலாம். பள்ளிவாசலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. அது சுன்னத்துவல் ஜமாத்தாக இருக்கட்டும், தௌஹீத் ஜமாத்து பள்ளிகளாக இருக்கட்டும், அந்த நேரம் வரும்போது சிலர் அல்லாஹ்வுடைய அச்சத்தினால நம்ம தொழுவணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அந்த தொழுகை கூட அல்லாஹ் ரசூல் சொன்னபடி இருக்குமா?
அந்த அவங்க தொழக்கூடிய அந்த தொழுகை அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட முடியுமா, அங்கீகரிக்கப்படுமா என்பதிலெல்லாம் டவுட் இருக்குது. சரியா? ஏன்னு கேட்டால் அடிப்படை சரியில்லையே. இஸ்லாமிய பேசிக் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதர் ரசூலுல்லாஹ் இந்த பேசிக்கை யார் உணர்ந்திருக்கிறார்களோ அந்த அதுதான் அஸ்திவாரம், அதுதான் அக்ரிமெண்ட்டு. அப்போ அந்த அடிப்படையில் நான் அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூல் ரசூலுக்கும் கட்டுப்படுவேன் என்பதுதான் அந்த அக்ரிமெண்ட்டு, அதுதான் அந்த உறுதிமொழி. அப்போ இவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்தும் காலைல எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரலையும் அவங்க செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் அல்லாஹும் ரசூலும் சொன்னபடி இருக்குதா? இல்லை. அவங்க எங்கே எதை எப்படி வளர்ந்தாங்களோ எதை பார்த்தாங்களோ அவங்க இஷ்டப்படி. சரியா? ஒவ்வொரு நாட்டினவர்களும் ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ளவர்களும் என்ன ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ளவர்களும் அப்படி நீங்கள் பிரிச்சுக்கலாம். சரியா? ஒரு ஊர்னு கூட சொல்ல முடியாது. என்ன ஒரு குடும்பம், ஒரு ஊரில் நூறு குடும்பங்கள் இருக்கக்கூடிய ஊர் இருக்குது, ஆயிரம் குடும்பங்கள் வசிக்கக்கூடிய ஊர் இருக்குன்னு சொன்னால் அது ஆயிரம் விதமாக நூறு விதமாக இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அடிப்படை மார்க்க அறிவு இல்லாத காரணம். அதனால தான் இந்த காணொலியில் திருக்குர்ஆனை படித்து மார்க்கை அறிவை பெறுவது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் மீதும் கடமையாக இருக்கிறது. திருக்குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஹதீஸ்களிலும் வலியுறுத்தப்பட்டும் இருக்கின்றது. ஆக இதற்கு மேல் அது சம்பந்தமான விவரங்களை சொல்லக்கூடிய திருமறை குர்ஆன் வசனங்களிலிருந்து ஒவ்வொன்றாக நான் அப்படியே வாசிச்சுக்கிட்டு வரேன். சரியா? தெளிவாக நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தர அந்த சொல்லக்கூடிய வசனங்கள், அத்தியாயங்கள், அதுக்குரிய வசனங்களை எடுத்து உண்மையிலேயே நீங்கள் மார்க்க கல்வி அறிந்து கொள்ள வேண்டுமேயானால் அதை தெளிவாக படிங்க, அதை புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க. மார்க்க கல்வின்னா என்னமோ போய் ஆறு வருஷம், அந்த ஏழு வருஷம், எட்டு வருஷம், பத்து வருஷம், அஞ்சு வருஷம், மூணு வருஷம், ஒரு வருஷம் இப்படி போய் யாருக்கிட்டையா போய் கற்றுக்கிட்டா தான் மார்க்க கல்வி அப்படின்னு நினச்சிடாதீங்க. அதை பற்றி நான் பேசலை. சரியா? குரானில் நம்ம சாப்பிடணுமா, அதை சாப்பிட்றதுக்கு என்ன செய்யணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவை உண்கும் போது அதுக்குரிய கட்டளை என்ன சொல்லியிருக்காங்க, இதை தெரிஞ்சுக்கிட்டா போதும். இதான் மார்க்க கல்வி. சரிங்களா? நீங்கள் பயங்கரமாக இன்னைக்கு வேறு வேறு இதுகெல்லாம் மக்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. அங்கெல்லாம் நான் போகலை, தெளிவாக நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். மார்க்க கல்வின்னா இப்போ ஒழு செய்யணும் தொழுவைக்கு. அந்த ஒழுவு செய்யும் போது என்ன செய்யணும், ஆரம்பிக்கும் போது என்ன செய்யணும், எப்படி எதை எதை கழுவணும், அதை முடிஞ்ச உடனே என்ன சொல்லணும், ஓகே முடிஞ்சு போச்சு, முழு ஒழுவு செஞ்சாச்சு, அதை நம்ம உயிர் உள்ள வரலையும் செய்ய போகிறோம். அதான் மார்க்க கல்வி. சரியா? இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் தெள்ள தெளிவாக நீங்கள் புரிந்து கொண்டு இருக்கணும். அதுக்கு அந்த தேவை வரும்போது மட்டும் என்ன யார்ட்டையாவது கேட்டுட்டு வந்து அறி அறிஞர்களோ உள்ள நண்பர் வட்டத்தில் உள்ளவங்கள்ட்ட வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், மற்ற இதுகளில் கேள்வி தளங்களில் கேள்வியை கேட்டுவிட்டு அது மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா போதுமா?
அது அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படுமா? முதல்ல என்ன விளங்கில செய்யணும். இன்னமல் ஆமால பின்னியா, சரியா? நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உங்கள் எண்ணம் எதுவாக இருந்ததுன்னு அல்லாஹ் பார்க்குறான். அதுக்கு தகுந்த கூலியை தான் கொடுப்பான், இல்லையா? அப்போ நீங்கள் செய்யக்கூடிய காரியம் எப்படி செய்கிறீங்கன்னு உங்கள் எண்ணத்தில் டவுட்டாக இருக்குது, உங்களுக்கு அதை பற்றி அறிவே கிடையாது. எவன்ட்டியாவது கேட்டுட்டு நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அது அங்கீகரித்து போயிடுமா? தொழுவை எடுத்துக்கோங்களேன், எல்லாரும் தொழுவுறீங்க, தொழுவை கடமைன்னு விளங்கி இருக்கீங்க. அந்த தொழுவுறீங்களே அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டினத்துலேருந்து சலாம் கொடுக்குற வரலையும் இல்லையா, அதுக்குள்ளார உள்ள விஷயங்கள் என்னென்ன நம்ம சொல்கிறோம், இது அல்லாவுக்கும் நமக்கும் உள்ள உரையாடல். தொழுகைங்கிறது என்ன? ஒவ்வொரு அடியானுக்கும் அல்லாவுக்கும் உள்ள உரையாடல். அப்படி தொழுகையை ஆரம்பிச்சதுலேருந்து முடிக்கிற வரல நீங்கள் அல்லாட்ட பேசுகிறீங்க என்பது அதனுடைய அர்த்தம். என்ன பேசுனீங்க? ஐம்பது வருஷமாக தொழக்கூடிய சொல்லு சொல்லக்கூடிய ஒருவர் சொல்லுங்கள் என்கிட்ட, என்ன பேசுனீங்க நீங்கள் அல்லாட்ட? பத்து வருஷமாக தொழக்கூடியவர்கள் ப சொல்லுங்கள், ஆரம்பிச்சதுலேருந்து முடிக்கிற வரலையும் அல்லாட்ட என்ன பேசுனீங்க? அஞ்சு வருஷமா, பத்து வருஷமா, இருபது வருஷமா, முப்பது வருஷமா, நாற்பது வருஷமா, ஐம்பது வருஷமா தொழக்கூடிய நீங்கள் அல்லாஹ்கிட்ட ஐம்பது வருஷம் பேசியிருக்கீங்களே தொழுகையின் மூலமாக, என்ன பேசுனீங்க? யாருக்காவது தெரியுமா? தெரியாது. ஏன்? ஏதோ எனக்கு தெரியாத மொழியில் க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு அதை செஞ்சு ஒப்பிட்டா அது போதுமா? அது எப்படி உங்கள் உள்ளத்துக்கு என்ன தெரியும்? அல்லாஹ் உங்கள் உள்ளத்தில் என்ன இருக்குன்னு பார்த்து அதுக்குரிய கூலியில கொடுக்க போகிறான். அதெல்லாம் கவனமாக நம்ம செயல்பட வேண்டுமே ஆனால் மார்க்கு அறிவை சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சரியா? அது சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய திருமறை வசனங்களை முதல்ல பார்த்துவிட்டு பிறகு அது கொஞ்சம் சம்பந்தமான பார்ப்போம். என்ன அதாவது ரமழான் மாதம் எத்தகையது என்றால் அதில் தான் மனிதர்களுக்கு முழுமையான வழிகாட்டக்கூடியதாகவும் தெளிவான சான்றுகளை கொண்டதாகவும் நன்மை தீமைகளை பிரித்து அறிவிப்பதுமான அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. இது ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தஞ்சு. எப்படிப்பட்ட அல் குர்ஆன்? ரமலான் மாதம் அனுப்பப்பட்ட அந்த அல் குர்ஆன் அது ரமலான் மாதத்தில் இறக்கப்பட்டது, அது பிரச்சனை இல்லை. அல் குர்ஆன்னா என்ன? அது மனிதர்களுக்கு முழுமையான வழிகாட்டியாகவும் தெளிவான சான்றுகளை கொண்டதாகவும் நன்மை எது தீமை எது என்பதை பிரித்து அறிவிப்பதுமான திருக்குர்ஆன். இதுதான் முக்கியம். சரிங்களா? இந்த விஷயத்தை நீங்கள் உங்களுக்கு தெரியாத மொழியில் படிச்சீங்கன்னா மனப்பாடம் பண்ணி ஆயிரம் வாட்டி ஓதிக்கொண்டு இருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு விளங்காது. அதனால் சல்லி காசுக்கு பாய்தா இல்லை, மறுமையில் எல்லாம் சுருட்டி மூஞ்சியில் எறிஞ்சிடுவான். சரியா? அப்போ நன்மை எது தீமை எது என்று இந்த திருக்குர்ஆன் உங்களுக்கு விளக்க வேண்டும். சரியா? முழுமையாக மனிதர்களுக்கு அது வழிகாட்ட வேண்டும்.
இந்த குர்ஆனை நீங்கள் படிப்பதின் மூலமாக சரியான ஒரு மூமினாக, முஸ்லீமாக, இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றக்கூடியவர்களாக ஆக்கக்கூடிய வல்லமை இந்த திருமறை குர்ஆனுக்கு இருக்கு. சரியா? அது இந்த ரெண்டு அர்த்தங்களை புரிந்து கொண்டால்தான் அதன்படி நீங்கள் நடப்பீங்க. சரியா? அப்படிப்பட்ட அம்சம் நம்மக்கிட்ட இல்லை. ஏன்னா தமிழாக்கத்தை படிக்கக்கூடியவர்கள் நேரம் கிடைக்கிறப்ப ஒரு அஞ்சு பக்கமோ அல்லது ஒரு அத்தியாயத்தையோ படிச்சுட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. இதில் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு விளங்கணும் இல்லையா? அதை நம்மள உள்ளத்தில் பதிவு செய்து கொள்ளணும் இல்லையா? ஒரு சிம்பிளான வசனம் தான் இந்த ரெண்டு நூற்றி எண்பத்தஞ்சு. இதில் என்ன எடுத்துக்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரமலான் மாதம் எத்தகையது என்றால் அந்த மாதத்தில் தான் குர்ஆன் அருளப்பட்டுச்சு அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்க மனசில் நிற்கும். சரியா? அந்த குர்ஆன்டா என்ன, எதற்காக அல்லாஹ் ரமலான் மாதத்தில் தேர்வு செய்தான், அது என்ன செய்யும், அதில் பார்த்துட்டு அதெல்லாம் நம்ம விளங்கணும், மனப்பாடம் பண்ணணும். அப்போ மனிதர்களுக்கு முழுமையான வழிகாட்டக்கூடியதாகவும், என்ன நல்லது எது, தீயது எது, ஹராம் எது, ஹலால் எது என்பதை உங்களுக்கு தெல்ல தெளிவாக விளக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனை ரமலான் மாதத்தில் நம்ம அறியணும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இது முக்கியமான அம்சம். அடுத்து, எவர் அல்லாஹுவின் வேதத்தில் அருளியவற்றை மறைத்து அதற்கு கிரயமாக சொற்ப தொகை பெற்றுக்கொள்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் தங்கள் வயிர்களில் நெருப்பை தவிர வேறு எதனையும் உட்கொள்ளவில்லை. மாறாக மறுமை நாளில் அல்லாஹ் அவர்களிடம் பேசவும் மாட்டான், அவர்களுக்கு ப அவர்களை பரிசுத்தமாக்கவும் மாட்டான், அவர்களுக்கு துன்புறுத்தும் கடுமையான வேதனையும் உண்டு என்று அதே ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி நாலில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது யாருக்கு பொருந்தும்? எல்லாருக்குமே பொருந்தும். ஆனால் வயிறு வளர்க்கிறதுக்காகவே ஏழு வருஷம் நான் அங்கே படித்தேன், அஞ்சு வருஷம் நான் இங்கே படித்தேன், மூணு வருஷம் நான் அங்கே படித்தேன் அப்படின்னு சொல்லி தங்களுடைய கோலங்களையும் வேஷங்களையும் மாற்றிக்கொண்டு என்ன அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமாக, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதுக்கு மாற்றமாக அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு சொல்லி மக்கள்கிட்ட வயிற்றை நிரப்புவதற்காக, தீனிக்காக, காசுக்காக இந்த மார்க்கத்தை விற்கிறார்களே, விலை போகிறார்களே, அவர்களை தான் நல்லா இதில் சொல்லி காட்டுகிறான். சரிதா? பொதுமக்கள் அதிகமான பேர் இது பங்காளி ஆக மாட்டாங்க. இது மார்க்க அறிஞர்கள் என்று தங்களையே அரைகுறையா அறப்புள்ள மேய்ஞ்சிட்டு என்ன வந்ததை உளறி கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சரியா? எங்கே பணம் கிடைக்குமோ, எங்கே போனால் பொருளாதாரம் கிடைக்குமோ, என்ன இதை வச்சு பொழைச்சி அதை வச்சு தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்களே, அவங்களுக்கு தான் இந்த வசனம். சரிங்களா? இது ஒன்று. அடுத்ததா, நாம் அருளிய தெளிவான அத்தாட்சிகளையும் நேர்வழியையும்-அதனை நாம் வேதத்தில் மனிதர்களுக்காக விளக்கிய பின்னரும் யார் மறைக்கின்றார்களோ நிச்சயமாக அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான். கவனத்தில் கொள்ளுங்கள், அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான். மேலும் அவர்களை சபிப்பதற்கு உரிய உடையவர்களும் உரிமை உடையவர்களும் சபிக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் அறிந்து நல்லுத நல்லுபதேசம் பெறுவதற்காக இதை நாம் உம்முடைய மொழியில் எளிதாக்கி எளிதாக்கி உள்ளோம். இவைகளையெல்லாம் இந்த சாராம்சங்களை எல்லாம் விளங்கி கொள்ளணும்னு உனக்கு தெரிஞ்ச மொழியில், யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மொழி அரபு மொழி, அதை தவிர அவங்களுக்கு தெரியாது. அதனால் உங்களுக்கு அந்த மொழியில் நான் அருளி இருக்கிறேன் என்று அல்லாஹ் தாலா நாற்பத்தி நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். மேலும் ஹா மீம், அதாவது விளக்கமான இவ்வேதத்தின் மீது சத்தியமாக நீங்கள் அறிந்து கொள்வதற்காக இதனை நாம் அரபி மொழி குரானாக நிச்சயமாக ஆக்கியிருக்கிறோம். நாற்பத்தி மூணாவது அத்தியாயம் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அலிஃப் லாம் ரா இவை தெளிவான வேதத்தின் வசனங்களா வசனங்களாகும். நீங்கள் விளங்கி கொள்வதற்காக இதனை அரபி மொழியிலான குர்ஆனாக நிச்சயமாக நாம் இறக்கி வைத்திருக்கிறோம். பன்னிரெண்டாவது அத்தியாயம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனங்களில் எதுக்காக இறக்கி வச்சிருக்கிறோம்? அரபி மொழியில தான் அடங்கி வச்சிருக்கிறோம், இறக்கி வச்சிருக்கிறோம். எதுக்காக? நீங்கள் விளங்கி கொள்வதற்காக. என்ன என்ன நேரம் கிடைக்கிற நேரத்தில் ரெண்டு பக்கம் மூணு பக்கம்னு திருப்பிட்டு தூக்கி போடுறதுக்காக, மூடி வைக்கிறதுக்காக இல்லை. ஒரு வசனத்தை படித்தாலும் அதை நீங்கள் விளங்கணும். அதுதான் மார்க்க அறிவு, அதுதான் மார்க்க கல்வி. என்ன அப்படிப்பட்ட ஒரு தெளிவான முடிவுக்கு நாம் வர வேண்டும். அடுத்து மேலும் இவ்வேதத்தை ஒவ்வொரு பொருளையும் தெளிவாக்குகிறதாகவும் நேர்வழி காட்டியதாற் காட்டியதாகவும் ரஹமத்தாகவும் முஸ்லிம்களுக்கு நன்மராயமாகவும் உம் மீது நாம் இறக்கி வைத்திருக்கிறோம். முஸ்லிம்களுக்கு நன்மராயமாக நாம் உன் மீது இறக்கி வச்சிருக்கிறோம். உனக்கு இல்லை இது, உனக்கு மட்டும் இல்லை இது. என்ன, உன்னை பின்பற்றக்கூடிய யுகமுடிவு நாள் வரை கூட வர வரலையும் வர இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லீம்களுக்காகவும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பதினாறாவது அத்தியாயம் எண்பத்தி ஒன்பதாவது வசனம். அடுத்து அளவற்ற அருளாளன் நிக நிகரற்ற அன்புடையோனும் ஆகி அன்புடையோனிடமிருந்து இறக்கி அருளப்பட்டுள்ளது. இந்த குர்ஆன் யாரிடமிருந்து? அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் ஆகிய அவனிடமிருந்து இறக்கி அருளப்பட்டிருக்கிறது. அரபு மொழியில் அமைந்த இந்த குர்ஆனுடைய வசனங்கள் அறிந்து உணரும் மக்களுக்கு தெளிவாக்கப்பட்டுள்ளது. அறிந்து கொள்வதற்கும் உணர்ந்து கொள்வதற்கும் யார் முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு தெளிவாக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எல்லாருக்கும் தெளிவாக்காது, சரியா? அதை யார் அறிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களுக்கு தெளிவாக்கப்பட்டுள்ளது. மேலும் நன்மராயம் கூறுவதாகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகவும் இந்த அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதாகவும் இது இருக்கின்றது. ஆனால் அவர்களில் பெரு பெரும்பாலோர் புற புறக்கணிக்கின்றார்கள், அவர்கள் செவியேற்பதும் இல்லை என்று அல்லாஹ் நாற்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் ரெண்டு மூணு நாலு ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் தன் அடியார் மீது எந்தவித முரண்பாடும் கோணல்களும் இல்லாததாக என்ன நேரான என்ன மிக்க நேராக தெளிவாக இந்த வேதத்தை இறக்கி வைத்தானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் உரித்தாகுக. அது உறுதியான வழியை காண்பிக்கிறது. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இப்படி இறக்கி வச்சிருக்கான் இல்லையா அற்புதமான ஒரு வேதத்தை, அவனுக்கு தான் எல்லா புகழும்னு சொல்லிட்டு எதுக்காக அந்த வேதம் உறுதியான வழியை காண்பிக்கிறது. அவனிடத்தில் இருந்துள்ள கடினமான வேதனையை பற்றி அச்சமூட்டுவதற்காகவும் சாலிகான நற்செயல்களை செய்யவும் மூமின்களுக்கு நிச்சயமாக அவர்களுக்கு அழகிய நற்கூலியாக சுவனபதி இருக்கிறது என்று நன்மராயம் கூறுவதற்காகவும் இந்த குர்ஆனை அருளினான். அதுக்கு மேலே உள்ள ஒரு விளக்கம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அல்லாஹ் விளக்கம் சொல்கிறான், எதுக்காக அருளப்பட்டது என்பதை மக்கள் விளங்கிக் கொள்ளணுங்கிறதுக்காக. இது பதினெட்டாவது அத்தியாயம் ஒன்றுலேருந்து மூணு வரலையும். அடுத்து நபியே உமக்கு வஹி அறிவிக்கப்பட்டதை என்ன பலமாக பற்றி பிடித்து கொள்ளும். வஹி மூலமாக இந்த குர்ஆனை நாம் உமக்கு வழங்கியிருக்கிறோம், அதை பலமாக பற்றி பிடித்து கொள்ளவும். நிச்சயமாக நீர் நேரான பாதையின் மீது இருக்கிறீர். கவலைப்படாத, அச்சப்படாத, பயப்படாத, நீ தான் நேரான பாதையில் இருக்கிற, அதுக்குரிய வழியை நான் காட்டிக்கிட்டு இருக்கேன் என்று அல்லாஹு தாலா அவங்களுக்கு கூறிட்டு, நிச்சயமாக இது உமக்கும் உன் சமூகத்தாருக்கும் கீர்த்தி அளிக்கும் உபதேசமாக இருக்கிறது. இதை பின்பற்றியது பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். இப்படிப்பட்டதாக நான் அனுப்பியிருக்கேன், இதை நீங்கள் பின்பற்றினீர்களா இல்லையா என்பதை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள், விட்டுருவேன்னு நினச்சிடாதீங்க என்று அல்லாஹ் எச்சரிக்கையோட முடிக்கிறான். நாற்பத்தி மூணாவது அத்தியாயம் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு வசனங்களில். அப்போ மேலும் மூமினான ஒருவர் மார்க்க கல்வியை கற்க வேண்டியதன் அவசியத்தை நமக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் உணர்த்துகிறார்கள் என்பதையும் பார்த்துவிட்டு முழுமை கடைசியாக மற்ற விஷயங்களை பார்ப்போம். அதாவது மார்க்க அறிவை மார்க்க அறிவை பெறுவது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் மீதும் கடமை என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திருமதியில் இரநூத்தி பதினெட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அப்போ ஒவ்வொரு ஆண் பெண்ணுக்கும் அது கடமை இருக்குது. சரியா? ஏற்கனவே சொல்லிட்டேன் மார்க்க கல்வின்னா என்னான்ட்டு. மதரசாவில் போய் அவனுக்கு அடிமையாக கடந்து அங்கே போய் கற்றுக்கிறது தான் மார்க்க கல்விங்கிறத இல்லை. ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன நான் செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த இந்த காரியத்துக்கு நான் எப்படி செய்யணும், இதான் மார்க்க கல்வி. சரிங்களா? அதை சரியாக குர்ஆன் ஹதீஸிலிருந்து, ஏன்னா மற்றவர்கள் மாற்றி சொல்லிடுவாங்க, கூட்டி சொல்லிடுவாங்க, குறைச்சி சொல்லிடுவாங்க. சரியா? அப்போ அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் சொன்னதை நேரடியாக நம்ம அங்கேருந்து படிக்கும்போது நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளலாம். சில குழப்பங்களாக இருக்குதா, அதை மார்க்கத்தில் நமக்கு யாருக்கு மார்க்க அறிஞர்களுக்கு நல்ல தெளிவான மார்க்க அறிஞர்களுக்கு விளங்குதோ அவங்கள்ட்ட அதை பற்றி சொல்லி அதிலிருந்து நம்ம தெளிவு பெற்றுக்கொள்ளலாம். சரியா? அதில் யார் இஸ்லாத்தை மறுமலர்ச்சி செய்யும் நேரத்தில் நோக்கில் மார்க்க கல்வியை கற்பதற்காக ஈடுபட்டுள்ள நிலையில் மரணம் அடைந்து விட்டாரோ சொர்க்கத்தில் அவருக்கும் நபிமார்களுக்கும் இடையில் ஒரே ஒரு நிலைதான் இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹசன் அல் பஸரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறாங்க. இது திருமதியில் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அதாவது நபிமார்களுக்கும் என்ன மார்க்கத்தை பின்பற்றுறாங்கள ஒழுங்கா சரியா, அவங்களும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த நிலைக்கு வந்துடுவாங்க. மார்க்கத்தை கற்றறிந்த அறிஞர்கள் வந்து என்ன ஒரு நபிமார்கள் லெவலில் சரியா ஒரே நிலையில் வச்சு பார்ப்பான் அல்லாங்கிற மாதிரி இந்த ஹதீஸு சொல்லுது. சரியா? அடுத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இம்மையில் ஒரு இறை நம்பிக்கையாளரின் துன்பங்களில் ஒன்றை அகற்றுகிறாரோ அவருடைய மறுமை துன்பங்களில் ஒன்றை அல்லாஹ் அகற்றுகிறான். பார்த்தீங்களா? இறை நம்பிக்கை வருவதற்கு ஒரு மூமினுக்கு நம்ம உதவி செஞ்சோம்னு சொன்னால், அந்த துன்பத்திலிருந்து அவரை பாதுகாத்துட்டோம்னு சொன்னால் அதுக்கு மாதிரி அல்லாஹ் மறுமையில் நமக்கு செய்வான் அப்படிங்கிறாங்க. யார் சிரமப்படுபவருக்கு உதவி செய்கிறாரோ, சிரமம்னு சொன்னால் அது பல விதத்தில் இருக்குது சிரமங்கள், சரியா? அதில் எது நமக்கு முடியுமோ அந்த அடிப்படையில் யார் சிரமப்படுபவருக்கு ஒருவர் உதவி செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் உதவி செய்கிறான், ரெண்டு வாழ்க்கையிலும்.
யார் ஒரு மூ முஸ் முஸ்லீமின் குறைகளை மறைக்கிறாரோ அவருடைய குறைகளை அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் மறைக்கிறான். இதை பல பேர் தப்பாக விளங்கிறாங்க. சரியா? ஒரு மூமினுடைய குறைன்னு சொன்னால் இது வந்து மார்க்க சம்பந்தமானதாக இருக்கக்கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம அவர் சொந்தமானது, ஏதோ ஒரு பலகீனத்தில் ஏதோ ஒரு செய்கிறார், நாலு நாலு பேருக்கு மறைஞ்சி மக்களுக்கு மறைஞ்சி ஏதோ தவ மறைவான விதத்தில் எதையோ செய்கிறாரு. சரியா? அது அல்லாஹ் ரசூல் தடுக்கப்பட்டதாகவும் இருக்கலாம் இல்லையா? வேற அவருடைய உடம்புக்கு அவருடைய குடும்பத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். அது சைத்தானுடைய கேடுகளால் பல பேர் அதில் இருப்பாங்க, யாரும் அதிலிருந்து விதிவிலக்கு கிடையாது. குல்லுபனி ஆதம கத்தாயா, தவறு செய்யக்கூடியவர்கள் அனைவருமே ஆதமுடைய மக்களில் இருக்கிறாங்க. அப்போ அது போன்ற யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சு தெரிஞ்சு செய்யணும்னு நினைக்கக்கூடிய அவர்களுடைய அந்த குறைகளை எடுத்துகிட்டு வந்து அள்ளி போட்டு பரப்பி அவருடைய மானத்தை வாங்கிடக்கூடியவராக நம்ம இருக்கக்கூடாது. மார்க்க சம்பந்தமாக என்ன அல்லாஹ் ஒன்று சொல்லியிருக்க, அவன் ஒன்று மக்களுக்கு மத்தியில் சொல்கிறான்னா அதை குறை அந்த குறையை சொ சொல்லாமல் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஒன்று சொல்லியிருக்க, அதுக்கு மாற்றமாக ஒன்று மக்கள் மத்தியில் வந்து எடுத்து சொல்லி அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்கிறான்னா அதை மறைக்கக்கூடாது. அவங்களுடைய சொந்த குறைகள், ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் குறைகள் இருக்குது, குறைப்பட்டவன் தான் மனுஷன். அப்படிப்பட்ட இதுகளை துருவி துருவி ஆராய்ஞ்சு கொண்டு வந்து வெளியில் போட்டு அவன் மான மரியாதைக்கு பங்கம் விளைவிக்கக்கூடாது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு இருக்கக்கூடாதுங்கிறது அடிப்படை. சரியா? அடியான் தன் சகோதரன் ஒருவனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் வரை அந்த அடியானுக்கு அல்லாஹ் உதவி செய்து கொண்டிருக்கிறான். மார்க்க கல்வியை கற்பது கட்டாய கடமை என்பதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, யார் கல்வியை தேடி ஒரு பாதையில் நடக்கிறாரோ அவருக்கு அதன் மூலம் சொர்க்கத்திற்கு செல்லும் பாதையை அல்லாஹ் எளிதாக்குகிறான். மக்கள் இறை இல்லங்களில் ஒன்றில் கூடி அல்லாஹ்வின் வேதத்தை ஓதிக்கொண்டும் அதை ஒருவருக்கு ஒருவர் படித்து கொடுத்து கொண்டும் இருந்தால் அவர்கள் மீது அமைதி இறங்குகிறது, அவர்களை இறையருள் சூழ்ந்து கொள்கிறது, அவர்களை வானவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். மேலும் இறைவன் அவர்களை குறித்து தம்மிடம் இருப்போரிடம் பெருமையுடன் நினைவு கூறுகிறான். அறச்செயல்களில் பின்தங்கிவிட்ட ஒருவரை குலச்செருப்பு முன்னுக்கு கொண்டு வந்து விடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி. சரியா? இந்த அறம் இதெல்லாம் இதெல்லாம் வந்து நீ பின்னுக்கு தள்ளிட்டு நீ உன்னுடைய குலத்தும் பேது எதுன்னு பெருசாக பேசிக்கிட்டு தானே, அதனால பத்து காசுக்கு புண்ணியம் இல்லை, அது ஒன்றை முன்னுக்கு கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறத எச்சரிக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரியா? நான் யார் தெரியுமா, எந்த குலத்தை சேர்ந்தேன்னு தெரியுமா, அவ்வளவு நபிமார்களுடைய வரலாற்றையும் அவங்க எதிர்த்தவர்களுடைய நிலையை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதுக்கு அதை சொல்லி காட்டுறாங்க. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் ஆறாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இன்னும் இது போன்ற செய்திகள் இதில் நிறையா இருக்குது. இந்த செய்தி ரெண்டு பாகமாக போடணும் போல் தெரியுது. அது போக இருபத்தஞ்சி நிமிஷம் ஆக போகுது. இன்ஷா அல்லாஹ் இதோடைய தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் பார்ப்போம். தெளிவாக விளங்கி பின்பற்றக்கூடிய மக்களாக, மார்க்க அறிவை முழுமையாக அறிந்து கொண்ட மக்களாக நாம் வாழ்வதற்கும் மூமின்களாக மரிப்பதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி செய்ய பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.